அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹு அக்பர். ஜன்னத்துல் பக்கீயில் நடந்த அந்த சம்பவத்தை கண்டவர்கள் உண்மையிலேயே அதிர்ந்து போனார்கள். அதை பார்த்தவர்கள் சுபஹானல்லாஹ் என்று சொல்லவும் முத்துநபியின் மீது சலவாத்துக்கள் சொல்லவும் வைத்த சமூக ஊடகங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கும் அந்த செய்தியை பற்றித்தான் என்று நாம் பேசப்போகிறோம். அன்பானவர்களே, மதினா பள்ளிவாசலில் ரவுலாவின் அருட்பாக்கியம் நிறைந்த சூழலில் மக்கள் இஃப்தாருக்காக காத்திருக்கும் போது ஒரு பெண்மணி மட்டும் வழக்கமாக ஜன்னத்துல் பக்கியை நோக்கி நடந்து செல்வார். அவர் உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கபருக்கு அருகில் அமர்ந்துதான் நோன்பு திறப்பார். பலரும் அதை கவனித்தார்கள். எதற்காக மஸ்ஜிதுன் நபவியின் இஃப்தாரை தவிர்த்துவிட்டு இந்த சகோதரி இங்கே வந்திருக்கிறார் என்று சிலர் கேட்டார்கள். ஆனால் அவர் யாரிடமும் எதுவும் பேசவில்லை. உப்பும் தண்ணீரும் மட்டுமே கொண்டு அவர் நோன்பு திறந்தார். நோன்பு திறக்கும் நேரமானால் அவர் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழியும். ஏதோ பெரிய கவலையை அவர் அல்லாஹிடம் சொல்லிக் கொண்டிருப்பார். பிறகு உப்பு தண்ணீர் குடித்து நோன்பு திறந்துவிட்டு அவர் தொழுவதற்காக பள்ளிவாசலுக்குச் செல்வார். ஆயிஷா பீவி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீதான சிறப்பு அன்பு காரணமாக அவர் இப்படி செய்கிறார் என்றுதான் முதலில் மக்கள் நினைத்தார்கள். ஆனால் நாட்கள் கடந்தும் கையில் ஒரு டம்ளர் தண்ணீரும் உப்பும் மட்டுமாக அந்த பெண் வருவது வாடிக்கையான போது மக்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்படி இருக்கையில் ஒரு நாள் வழக்கம் போல தண்ணீரும் உப்பும் எடுத்துக்கொண்டு பக்கீயிற்குள் நுழைய முயன்ற அந்த பெண்ணை பாதுகாப்பு அதிகாரி தடுத்தார். இனிமேல் தினமும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்று அவர் கூறினார். இதை கேட்டவுடனே அந்த பெண் கதறி அழுதார். தன்னை உள்ளே விட வேண்டுமென அவர் கெஞ்சி கேட்டார். அனுமதி கிடைக்காது என்பது உறுதியான போது அவர் கேட்டுக்கு வெளியே அமர்ந்து வானத்தை நோக்கி கைகளை உயர்த்தி அல்லாஹிடம் அழுது துவா செய்யத் தொடங்கினார். அந்த காட்சியைக் கண்டு அதிகாரியின் மனமும் உருகிப்போனது. இறுதியில் அவர் அந்த பெண்ணை உள்ளே செல்ல அனுமதித்தார். அவர் மீண்டும் ஆயிஷா பீவி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கபருக்கு அருகில் அமர்ந்து நோன்பு திறந்தார். திரும்பி வரும்போது அங்கே கூடியிருந்த சில பெண்கள் அவரை தடுத்து நிறுத்தி விவரம் கேட்டார்கள். எதற்காக நீங்கள் தினமும் உப்பும் தண்ணீரும் மட்டும் சாப்பிட்டு இங்கே வருகிறீர்கள்? ஏதேனும் நேர்ச்சியா? கண்ணீரை துடைத்துக் கொண்டு அந்த பெண் கூறினார், எனக்கு இங்கே வந்து நோன்பு திறக்கும்போது பெரிய மன அமைதி கிடைக்கிறது. பெண்கள் வற்புறுத்திய போது பச்சை கும்மட்டத்தை பார்த்து அவர் கூறினார், நான் மிக ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவள். ரமலான் தொடங்குவதற்கு சில மாதங்களுக்கு முன்புதான் என் கணவர் இறந்துவிட்டார். வீட்டில் சாப்பிட ஒன்றுமில்லை. பல நாட்களாக பட்டினி. பலரிடமும் உதவி கேட்டேன். ஆனால் யாரும் திரும்பி பார்க்கவில்லை. பசி தாங்க முடியாமல் போனபோதுதான் நான் உப்பும் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு இங்கே வந்தேன். இங்கே வந்து நோன்பு திறக்கும்போது அந்த உப்பு தண்ணீரை குடித்தால் கூட என் உடலுக்கு ஏதோ ஒரு தனி சக்தி கிடைப்பது போல தோன்றும்.
இதை கேட்டு கூடியிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். வெறும் தண்ணீரும் உப்பும் சாப்பிட்டு எப்படி ஒருவரால் உயிர் வாழ முடியும்? சிலருக்கு அதை நம்புவது கடினமாக இருந்தது. அவர்கள் அந்த பெண்ணை சந்தேகத்துடன் பார்த்தார்கள்.
ஆனால் மறுநாளும் அந்த பெண் வழக்கம் போல வந்தார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கபருக்கு அருகில் அமர்ந்து கைகளை உயர்த்தி அவர் வேண்டினார். யா அல்லாஹ், என் கஷ்டங்களை நீ நீக்குவாயாக. இன்னொருவரின் முன்னால் கையேந்த எனக்கு நீ நிலைமையை ஏற்படுத்தி விடாதே நாதனே. துவா செய்து முடித்து முகத்தை துடைத்து கண்களைத் திறந்த அந்த பெண் திகைத்து போனார். தனக்கு தொட்டு முன்னால் அறுசுவை உணவுகள் நிறைந்த ஒரு பெரிய தாளம், அதாவது தட்டு இருக்கிறது. 7 வகை உணவுகளும் பழங்களும் ட்ரை ஃப்ரூட்ஸும் அடங்கிய அந்த தாளம் தனக்காக யாரோ கொண்டு வைத்தது போலிருந்தது. அந்த பகுதியில் யாரும் இல்லை. ஜன்னத்துல் பக்கீஷின் காவலர்களும் வெளியே நின்றவர்களும் இதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். பூமியில் உள்ள எந்த உணவுக்கும் இல்லாத சொர்க்கத்து நறுமணம் அந்த உணவிலிருந்து வந்து கொண்டிருந்தது. யார் எனக்காக இதை கொண்டு வந்தது என்று அந்த பெண் கேட்டபோது அங்கே இருந்த ஒரு முதியவர் கூறினார், மகளே, இது அல்லாஹுவின் அற்புதம். உனக்காக அல்லாஹ் நேரடியாக அனுப்பி வைத்த உணவு இது. இதைக் கேட்டு அந்த பெண் அல்லாஹுக்கு சுஜூத் செய்தார். இந்த அற்புத சம்பவத்தை அறிந்த ஒரு செல்வந்தர் அந்த பெண்ணின் பாதுகாப்பை ஏற்றுக்கொண்டார். மேலும் அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக உறுதியளித்தார். அன்று அந்த பெண் விம்மி எழுது கொண்டே கூறினார், மரியம் பீவிக்கு சீசனல்லாத பழங்களை வழங்கிய என் ரப்பு, அதாவது இறைவன், பாவியான எனக்கும் உணவு வழங்கிய அருள் புரிந்திருக்கிறான். அன்பானவர்களே, மஸ்ஜிதுன் நபவியின் கிழக்கு பகுதியில்தான் புனிதமான ஹுஜ்ரா அல்லது நபிகள் நாயகத்தின் வீடு அமைந்துள்ளது. அது ஆயிஷா பீவியின் வீடாக இருந்தது. அங்கேதான் முத்து நபி நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். அதற்கு அருகிலேயே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நல்லடக்கம் செய்தார்கள். தனது சொந்த கணவரும் தந்தையும் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் கபர்களுக்கிடையில் ஆயிஷா பீவி ரலியல்லாஹு அன்ஹா திரை, அதாவது தடுப்பு அமைத்திருக்கவில்லை. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அங்கே நல்லடக்கம் செய்தபோது அவர் அந்நிய ஆண் என்பதால் ஆயிஷா பீவி அந்த கபர்களுக்கு இடையில் ஒரு சுவரை கட்டினார். அந்த அளவுக்கு பேணுதலோடு வாழ்ந்த மகத்தான பெண்மணி அவர். அல்லாஹ் நம்மையும் அந்த புனித பூமிக்கு கொண்டு சேர்ப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.